எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா T N P S சிலேருந்து ஆன்சர் key வந்து வெளியேற்றிருக்காங்க. எல்லா பேரும் பார்த்துருப்பீங்க. ஆன்சர் கீ வந்து எப்படி எவ்வளோ மார்க் வருது அப்படின்ட்டு வந்து பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் ஏமாற்ற மாதிரி இருக்கும். முதல் மாதிரி எல்லாம் இருக்காது. முதல்ல வந்து நம்ம வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா எப்பயும் எண்பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ட்டு போட்டிருப்போம். ஆனால் வந்து இந்த தேர்வில் வந்து நம்ம வந்து அவ்வளோலாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பத்தொன்று, அந்த எண்பத்தஞ்சு, எண்பத்தாறுலாம் எடுக்கிறது வந்து பெரிய மார்க் மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளும் தமிழ் மட்டும் பார்த்தேன், ரொம்ப கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து நான் வந்து ஜிகே பக்கம் வந்து நான் வந்து பார்க்கல, அப்படியே விட்டாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்க இப்போ இந்த கொஸ்டின் வந்து சேலஞ்ச் பண்ணுறது எப்படி, அதாவது சில கொஸ்டின் வந்து தவறுதலாக இருக்குது, அதுக்கு வந்து நான் நம்ம வந்து எப்படி சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒருவரும் தனிப்பட்ட முறையில் வந்து சேலஞ்ச் பண்ணணுமா அப்படின்ட்டு கேள்விகள்லாம் வந்து வருது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஃபாரஸ்ட் கார்டில் வந்து வச்சுருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் நம்மளுக்கு வந்து தவறுதலாக இருந்துச்சு. தவறுதலாக இருக்கும்போது ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆயிரரூவா கட்டி வந்து அப்போ வந்து நம்ம வந்து சேலஞ்சுக்கு வந்து விடணும். அதுக்கப்புறம் அந்த கொஸ்டின் ரைட்டாக இருந்துச்சுன்னா அந்த ஆயிரம் ரூபாயும் திருப்பி அனுப்பிடுவாங்க. ஒரு அஞ்சு கொஸ்டின் ரைட்டாக இருந்துச்சுன்னா அஞ்சு கொஸ்டின் ஐயாயிரம் ரூபாயை வந்து நம்ம அனுப்பணும். திருப்பி ரைட்டாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ரைட்டுன்னு போ போட்டுட்டு ஐயாயிரரூவாய் நம்மளுக்கு வந்து அனுப்பியிருப்பாங்க. ஆனால் வந்து ஃப்ரெண்டுகள்லாம் போட்டாங்க. சரி, இது வந்து சின்ன சின்ன கொஸ்டின் தானே, நம்மளுக்கு இந்த மார்க் வந்து வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து போடலை. அதனால் வந்து அந்த ஃபாரஸ்ட் கார்டு வந்து நம்மளுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் போச்சு. நானும் அந்த மாதிரி ஒரு ஆயிரம் ஆயிரரூவா கட்டி தனிப்பட்ட முறையில் வந்து நான் அனுப்பியிருந்தேன்னா இன்றைக்கி நம்மளும் ஒரு ஃபாரஸ்ட் கார்டாக ஆகிருக்கலாம். நம்மளுக்கு நேரமாக என்னான்னு தெரில. அதனால வந்து இப்போ வந்து கொஸ்டின் வந்து T N P S சியில் வந்து இப்போ மாறுதல் ஆன கொஸ்டினை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து வந்து நம்ம ரெசிஸ்டன்ட் நம்பரு, அப்ளிகேஷன் நம்பரை அனுப்பி தனிப்பட்ட முறையில் இந்த கொஸ்டின் வந்து நான் இது பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி வந்து தவறுதலாக கேட்க கேட்கப்பட்டது அப்படின்ட்டு தனிப்பட்ட முறையில் அனுப்புறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி வந்து தனிப்பட்ட முறையில் அனுப்பி அந்த உண்மையான மார்க்கை வந்து நம்ம வந்து பெற்றுக்கலாம். அது மாதிரி வந்து நம்ம வந்து இந்த கொஸ்டின் வந்து இவ்வளோ மார்க்கே வருது அப்படின்ட்டு எல்லாம் அங்கே க க கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்டா எல்லா பற்றும் கஷ்டம்னா நம்மளுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் எழுதியிருந்தால் கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் நல்லா மார்க் வாங்கியிருக்கலாம். பார்ப்போம் எவ்வளோ மார்க் எப்படி மார்க் வருது அப்படின்ட்டு தெரில. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வரணும்னு நினச்சா அந்த போஸ்டிங் வந்து எப்படினாலும் வந்ததே ஆகும். அதனால் வந்து இது இல்லாட்டியும் கூட வந்து அடுத்த தேர்வில் வந்து நம்ம வந்து கடினமாக வந்து படிச்சுட்டே இருக்கணும். படிப்பை வந்து விடக்கூடாது. படிப்பை விட்டோம்னா நம்ம வந்து தோற்று போனது அர்த்தம். இடையில போனோம்னா நம்மளுக்குமே அப்படி தான் தோணும், என்னடா இவ்வளோ மார்க் எடுத்துட்டோம், என்னடா விட்டுருமோ அப்படின்லாம் தோணுது. ஆனால் விடக்கூடாது. கண்டிப்பாக வந்து நம்ம வந்து தொடர்ந்து நம்ம படித்தோம்னா ஏதாவது ஒரு வேலையை வந்து எடுத்துடணும், எடுத்துடலாம். அதை வச்சுட்டு வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து படிப்போம். ஒரு நல்ல மார்க் பெற்று நல்ல ஒரு தேர்வாக எழுதி நமக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்குவோம். நல்ல வந்து ஒரு போஸ்டிங் எடுப்போம். ஊர் பக்கத்துலேயே வந்து நம்ம ஒரு போஸ்டிங் எடுத்து இங்கே லோக்கல்லே வந்து வேலை வாங்குற மாதிரி ஒரு நல்ல மார்க் வந்து நம்மளுக்கான தேர்வு வந்து வரும். அந்த தேர்வு வரைக்கும் நம்ம வந்து கடினமாக வந்து தொடர்ந்து வந்து நம்ம உழைச்சோம்னா நல்ல மார்க் வந்து எடுத்துடலாம். ஆனால் வந்து முன்னே இவ்வளோ நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி அறுபத்தஞ்சு அப்படி மார்க் வரும் அப்படின்றது வந்து ஒரு தவறுதலான கண்ணோட்டம். ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி அறுபதுக்குள்ளே வந்தாலும் கூட பெரிய மார்க்கு. அதே மாதிரி நூற்றி நாற்பதுக்கு மேலேயே வந்தாலும் கூட பெரிய மார்க்காக தான் தெரியுது இதில். அதனால் வந்து மார்க் வந்து கம்மியாயிருச்சு அப்படின்றது வந்து யாரும் மன அளவில் வந்து த பாதிக்கப்பட வேணாம். மார்க் எவ்வளோ வந்தாலும் நம்ம வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் வந்து எல்லா பத்துக்கும் கஷ்டம்னா நம்மளுக்கும் கஷ்டம் தான். எல்லா பேரும் நம்மளை ஒட்டி தான் மார்க் வந்து எடுத்திருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து எழுபத்தஞ்சிலேருந்து அந்த எண்பத்தஞ்சுக்குள்ளே தான் எடுத்திருப்பாங்க. எண்பத்தஞ்சு எடுத்தால் வந்து நல்ல மார்க்கு தமிழில். அதுக்கடுத்து அங்கிட்டு ஒரு எழுபது எடுத்தால் கூட மார்க் ஓடி போயிடும். ஆனால் வந்து கொஞ்சம் கம்மியாகிற போது வந்து கொஞ்சம் ம மனசு வந்து ஒரு இதாகத்தான் இருக்கும். அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் வந்து அடுத்த தேர்வுக்கு வந்து படித்து ஈஸியாக வந்து நம்ம வெற்றி பெறதுக்கான ஒரு வழியை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம்.